Maari July பதினேழு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்னைக்கு வெளியாச்சு இந்த படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தது வந்து Balaji Mohan. இந்த படத்தில் Dhanush அண்ணா, காஜல் அகர்வால், விஜய் யேசுதாஸ், ரோபோ சங்கர் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது வந்து அனிருத். இந்த படம் ரசிகர்கிட்ட நல்லா வரவேற்பு பெற்றது. அது பாடல்கள் வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். படத்தில் அனிருத் பிஜிஎம்மாக இருக்கட்டும், Dhanush அண்ணாவுடைய டைலாக்காக இருக்கட்டும் தெரிக்க விட்டுது. மாரி ஒன் வெற்றியை தொடர்ந்து மாரி டூ படம் வந்து எடுத்தாங்க. இந்த படத்தோட டேரக்டரும் Balaji Mohan. இந்த படத்தில் Dhanush, Sai Pallavi, டொவினோ தாமஸ், வரலட்சுமி சரத்குமார், ரோபோ சங்கர் அப்படின்னு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா Yuvan Shankar Raja. ஏற்கனவே வந்து அனிருத் மியூசிக் அமைச்சிருந்தாரு. மாரி பார்ட் டூக்கு வந்து Yuvan Shankar Raja மியூசிக் அமைச்சிருக்காரு. மாரி ஒன்ல எந்த அளவுக்கு பிஜிஎம்லாம் இருந்ததோ அதே மாதிரி இருக்கும்னு வந்து ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸுக்கு வந்து இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. ரசிகர்களை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. மாரி ஒன் படத்தை விட மாரி டூ படத்து மேலே வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. மாரி ஒன் ட்ரைலரை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மாரி ஒன் ட்ரைலரை இது வரைக்கும் ஆறு புள்ளி ஒம்பது மில்லியன் பார்வையாளர்கள் பார்த்துருக்காங்க. அந்த ட்ரைலருக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மாரி டூ ட்ரைலரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் மாரி டூ ட்ரைலர் பதினேழு மில்லியனுக்கும் மேற்பட்டவர் வந்து பார்த்துருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது வந்து எந்த அளவுக்கு வந்து மாரி ஒன் படத்தை விட மாரி டூ வந்து எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்கன்னு. படத்தில் இருக்கக்கூடிய வெளியான ரிலீஸ் சாங்ஸும் சரி எல்லாமே வந்து YouTube பில் வந்து ட்ரெண்டிங்லேயும் பல மில்லியன் வியூஸையும் வந்து இந்த பாடல்களும் வந்து பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். அதனாலேயே ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த படம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் ரிலீஸ் ஆக போகுது. மாரி ஒன் படத்தில் இருக்க மாதிரி டைலாக்ஸ் வந்து Dhanush அண்ணா வந்து இந்த படத்துலையும் பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கறது வந்து நம்ம Dhanush அண்ணா ரசிகர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மாரி டூ படத்தை வந்து தேட்டரில் பார்க்க எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்துட்டு இருக்கீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நியூஸ் நம்ம Dhanush அண்ணா பற்றி நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.